இந்தியா கிட்ட எத்தனை கரன்சி பிரிண்ட் பண்ணுற மிஷின் இருக்குது? இன்னும் எத்தனை மிஷின் வாங்க போகிறோம்? நம்ம எப்போ பணக்காரங்களாக போகிறோம்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கங்க. சரி, நம்ம டாபிக்குள்ளே போகலாங்க. நம்ம இந்தியா எவ்வளோ பணத்தை பிரிண்ட் பண்ண முடியும்? நிறைய பணத்தை பிரிண்ட் பண்ணி கொடுத்தா நம்ம சீக்கிரம் பணக்காரங்களாயிடுவோம். ஆனால் இதுக்கு பின்னால் பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன் நிறைய நோட்டை கவர்மெண்ட்டு பிரிண்ட் பண்ண முடியாது? நம்மக்கிட்ட இந்தியாவில் நாலு இடத்துல கரன்சி பிரிண்ட் பண்ணுற மிஷின் இருந்தாலும் நம்ம நினச்சபடி நிறைய பிரிண்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட நிறைய பணம் இருந்தால் நம்ம எவ்வளோ ஜாலியாக இருக்கலாம். பெருசாக கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நினச்சபடி டூர் போகலாம், நம்ம பிடிச்சதெல்லாம் வாங்கலாம், ஜாலியாக இருக்கணும்ல. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட்டு நம்மளுக்கு நிறையா பணம் கொடுத்தா நல்லா இருக்கும்ல. நம்ம நாட்டில் பணம் அச்சடிக்கிறது யாருன்னு தெரியுமா? இது நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அங்கே தான் பணத்தை அச்சடிக்கிறாங்க. அவங்களால நிறையா பணத்தை அச்சடிக்க முடியும். ஆனால் அவங்க அப்படியே அச்சடிக்க மாட்டாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணங்கள்லாம் இருக்குது. பணத்துக்கும் பொருளுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாட்டில் எவ்வளோ உணவுப் பொருட்கள் விளையுது, எவ்வளோ துணிமணிகள் உற்பத்தி பண்ணுறாங்க, எவ்வளோ கார் உற்பத்தி பண்ணுறாங்க, எவ்வளோ பைக்குகள் உற் உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு எல்லா பொருளுக்குமே ஒரு கணக்கு இருக்குங்க. அது எல்லாமே நம்ம நாட்டில் இருக்கிற சொத்துக்கள் மாதிரிங்க. இப்போ இந்த தராசை பாருங்க. ஒரு பக்கத்தில் கொஞ்சமாக பணம் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் பணத்துக்கு ஏற்ற பொருள் இருக்குது. இது சரியாக இருக்குல்ல? எல்லாரும் அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்துக்கு தேவையான பொருளையும் வாங்கி முடியும். இப்போது கவர்மெண்ட் நிறைய பணம் எல்லார்கிட்டையும் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ஆகும்? எல்லார்கிட்டையும் நல் நிறைய பணம் இருக்கும். ஆனால் கடையில் இருக்கிற பொருளோ அதே அவ்வளோ தான் இருக்கும். நிறைய பேர் ஒரே பொருளை வாங்க போட்டி போடுவாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு கடையில் பத்து சாக்லேட் தான் இருக்குது. ஆனால் வாங்க நூறு பேர் வந்தால் என்ன ஆகும்? கடைக்காரர் என்ன பண்ணுவார்? சாக்லேட் விலைய இன்க்ரீஸ் பண்ணிடுவார் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் சாக்லேட் வாங்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்? சாக்லேட் முன்னாடி ஒரு ரூபாய்க்கு இருந்துச்சுன்னா இப்போ பத்து ரூபாய்க்கு விற்கும். இதுக்கு பேர் தான் விலைவாசி உயர்வு, அதாவது Inflation. விலைவாசி இன்க்ரீஸ் ஆகிட்டா என்ன ஆகும்னு தெரியுங்களா? ஏழைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்ககிட்ட கொஞ்சமாக பணம் இருக்கும். அந்த கம்மியான பண பணத்தில் முன்னாடி நிறைய பொருள் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இப்போது ரொம்ப கம்மியாக தான் வாங்க முடியும். சாப்பாடு, துணிமுடி எல்லாமே ரொம்ப ரேட் இன்க்ரீஸ் ஆயிரும். இது யாருக்கும் நல்லது இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு நாட்டு பணத்துக்கும் ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பு எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? ஒரு முக்கியமான விஷயம் தங்கம், அதாவது கோல்டுங்க. ஒரு நாடு எவ்வளோ தங்கம் வச்சுருக்கோ அதை வச்சு அந்த நாட்டு பணத்தோட மதிப்பை கணக்கு பண்ணுவாங்க. நீங்கள் கண்டுபிடி, நிறைய பணம் அ அச்சடிச்சா அந்த பணத்தோட ம மதிப்பு குறைஞ்சிரும். நம்ம இந்தியன் ருப்பியோட மதிப்பு குறைஞ்சிட்டா என்ன ஆகும்னு தெரியுங்களா? வெளிநாட்டுல இருந்து பெட்ரோல், டீசல் இல்லை வேறு ஏதாவது முக்கியமான பொருள் எதாவது வாங்கினோம்னா நிறைய ரூபாய் கொடுக்கணும். இது நம்ம நாட்டுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதனால நம்ம ReserveBank ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நம்ம நாட்டில் எவ்வளோ பொருள் இருக்குது, நம்ம பொருளாதாரம் எவ்வளோ இருக்குது எல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் கொஞ்சமாக பணம் அச்சடிப்பாங்க. நம்ம பணத்தை சரியாக மேனேஜ் பண்ணுறதுனால நம்மளோட பணம் ஓரளவுக்கு மதிப்புள்ளதாக இருக்குது. இது நீங்கள் இது நினச்சிக்கோங்க. டேங்கில் எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தான் மெதுவாக ஃபில் பண்ணணும். வேகமாக நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? டேங்க்கு வழிஞ்சிரும். அதே மாதிரி தான் பணமும் பொறுமையாக தேவைக்கு ஏற்ற மாதிரி அச்சடிக்க முடியும். அப்படின்னா தான் நாடு நல்லாயிருக்கும். எல்லா நாடுக்கும் அவங்க அவங்க பணத்தோட மதிப்பை சரியாக வச்சுக்கிட்டாதான் உலகத்தில் வியாபாரம் எல்லாம் நல்லா நடக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருள் வாங்க முடியும், விற்க முடியும். உங்களுக்கு ஏன் நம்மளால பணம் நினச்ச மாதிரி அச்சடிக்க முடியாதுன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பல வருஷத்துக்கு முன்னால் நம்ம நாட்டில் ஒரு கட்சி ஒவ்வொரு ஃபேமிலி அக்கௌண்ட்டுக்கும் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அப்படி கொடுத்துருந்தா என்ன ஆகும்னு நினச்சி பார்த்தீங்களா? எல்லாருக்கிட்டேயும் பணம் இருக்கும். பணம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கார் கம்பெனிக்கு போய் கார் வேணும்னு கேட்பீங்க. ஆனால் காரோட உற்பத்தி நான் கம்மியாக தானே இருக்கும். ஆனால் எல்லோரும் நீங்கள் போய் கா கார் கேட்கும் போது கார் விற்கிறவர் காரோட ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிடுவார் இல்லையா? அப்போ நம்ம எப்படி கா கார் வாங்க முடியும்? அதனால கிட்ட நிறைய பணம் இருந்தாலும் நினச்சதை வாங்க முடியாது. அந்த அளவுக்கு உற்பத்தி இருந்தால் தான் நம்மளால் பணத்தை நிறைய அச்சடிக்க முடியும், மக்களுக்கு கொடுக்க முடியும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக நான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்காக என்னோட அம்மா Homemade Organic masala prepare பண்ணுறாங்க. இந்தியா முழுவதும் டெலிவரி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.